நெல் கொள்முதல் நிலையங்களில் தேங்கி கிடக்கும் நெல்லை அரசு உடனடியாக கொள்முதல் செய்ய கோரி அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் திருவையாற்றில் இன்னும் சற்று நேரத்தில் மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெறவுள்ளது. அது குறித்து கூடுதல் தகவல்களை அங்கிருந்து தருகிறார் எமது செய்தியாளர் திரு இளவரசன். அவரிடம் பேசலாம். இளவரசன், சொல்லுங்க, இந்த போராட்டத்திற்கான ஏற்பாடுகள் எந்த அளவுல இருக்கு, எத்தனை மணிக்கு சரியாக தொடங்க இருக்கு?
கண்டிப்பாக சூர்யா, தற்பொழுது நாம் வந்து தஞ்சை மாவட்டம் திருவையாறு தேரடி அருகில் நாம் இருக்கிறோம். இன்று வந்து மாபெரும் காவிரி டெல்டா விவசாயிகளுக்காக ஒரு போராட்டத்தை வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தங்க கையில் எடுத்துள்ளது. ஏனென்றால் காவிரி டெல்டா தான் தஞ்சை தரணி தான் வந்து தமிழகத்திற்கு ஏன் இந்தியாவிற்கு உணவளிக்கும் ஒரு நெற்களஞ்சியமாக விளங்குகிறது. அப்படிப்பட்ட விவசாயிகளின் நலன் காக்க தொடர்ந்து வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தான் விவசாயிகளுக்கு ஆதரவாக குரல் கொடுத்து வருகிறது. கடந்த காலங்களில் பார்த்தோமானால் விவசாயிகளுக்காக வந்து காவிரி டெல்டா மண்டலத்தை வந்து ஒரு அதிகாரப்பூர்வமாக ஒரு பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக அறிவிக்க வேண்டும் என கழக பொதுச் செயலாளர் TTV Dinakaran அவர்கள் கோரிக்கை விடுத்து தஞ்சையில் மாபெரும் ஒரு உண்ணாவிரத போராட்டம் நடத்தினார். அதன் தொடர்ச்சியாக காவேரி டெல்டா மாவட்டங்களில் பல்வேறு ஆர்ப்பாட்டங்களில் வந்து காவேரி உரிமையை மீட்டெடுப்பதற்காக போராட்டம் நடைபெற்றது. இப்படி மக்களுக்காகவும் விவசாயிகளுக்காகவும் தொடர்ந்து தமிழகத்திலிருந்து நலன் காக்கும் ஒரு கட்சியாக வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தொடர்ந்து பாடுபட்டு வருகிறது. இந்நிலையில் வந்து கடந்த 6 மாத காலமாக கொரோனாவால் வந்து நாடே வந்து முடங்கி கிடந்த நிலையில் வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் பல்வேறு பணிகளை வந்து மக்களுக்கு வந்து நலத்திட்டங்களை கொடுத்தாங்க. நிலவேம்பு கஷாயம், கபசுர குடிநீர், அதே போல் மாஸ்க்கு உள்ளிட்டவையும், அது மட்டுமல்லாமல் வாழ்வாதாரம் இழந்த ஏழை எளிய மக்களுக்கு வந்து ஒவ்வொரு கழகத் தொண்டரும் வந்து தங்களால் என்ற உதவிகளை செய்ய வேண்டும் என கழக பொதுச் செயலாளர் TTV Dinakaran அவர்கள் உத்தரவிட்டார். அதன்படி வந்து பல்வேறு உதவிகளை தமிழகம் முழுவதும் கழக நிர்வாகம் செய்திருந்தனர். தற்பொழுது விவசாயிகளை நலன் காக்க இந்த போராட்டத்தை கையில் எடுத்துள்ளது. குறிப்பாக பல்வேறு கோரிக்கைகள் இருந்தாலும் இந்த நெல் கொள்முதல் செய்வது வந்து 22% ஈரப்பதத்தை வந்து நெல் கொள்முதல் செய்ய வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. கடந்த செப்டம்பர் மாதம் வரை நெல் கொள்முதல் செய்யாமல் பல்வேறு இடங்களில் நமது தொலைக்காட்சி மற்றும் பல்வேறு ஊடகங்களிலும் வந்து அதை காட்சிப்படுத்தியிருந்தாங்க. பல கிலோமீட்டர் தொலைவிற்கு நெல் கொள்முதல் செய்யாதால் சாலையில் கொட்டு கிடக்கு, அதை வந்து முளைத்து விவசாயிகளினுடைய அறுவடை செய்து அந்த பலனை அனுபவிக்க முடியாமல் அவர்கள் பல்வேறு இன்னலுக்கு ஆளாகி வந்தனர். இந்நிலையில் வந்து இந்த போராட்டம் இன்னும் சற்று நேரத்தில், அதாவது சரியாக ஒரு 11 மணி அளவில் திருவையாறு தேரடியில் வந்து இந்த போராட்டம் நடைபெற உள்ளது. இது குறித்து மேலும் பல தகவல்கள் கூறுவதற்கு இந்த பகுதி நிர்வாகிகள் நம்முடன் இருக்காங்க, அவங்கள்ட்ட கேட்போம். ஐயா வணக்கம். இந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பால் இந்த போராட்டத்தை கையில் எடுத்திருக்கிறது வந்து எந்த வகையில் இங்கே இருக்கிற விவசாயிகளுக்கும் பொதுமக்களுக்கும் ஒரு பாதுகாப்பாக இருக்கும்னு நீங்கள் கருதுறீங்க?
நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களுடைய நிர்வாக சீர்கேட்டை கண்டித்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் அண்ணன் TTV Dinakaran அவர்களுடைய ஆணைப்படி தஞ்சை மாநகர் மாவட்ட கழக சார்பாக திருவையாறு தேரடி திடலில் இன்றைக்கி மாபெரும் விவசாயிகள் பிரச்சனையை தீர்க்கிறதுக்காக கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தோட நோக்கம், இங்கே இருக்கிற விவசாயிகள்லாம் பெரு அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. விவசாயிகளுக்கு அரசு வந்து நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் வந்து 22% ஈரப்பதம் உள்ள நெல்லை பிடிக்கணும் அப்படிங்கிறது ஒரு கோரிக்கையை வைக்கும். அதுபோல் இந்த எல்லாருக்கும் தார்பாய் வழங்கணும். மழை காலங்களில் வந்து நெல்லெல்லாம் நனைஞ்சு கிணஞ்சி கிடந்து எல்லாம் நிலையில் நனைஞ்சு எல்லாம் முளைச்சி பிடிச்சி அதனால் விவசாயிகள் நிறையா பாதிக்கப்பட்டிருக்காங்க. அது மாதிரி நிலையெல்லாம் மாற்றணுங்கிறதுக்காக தார்பாய் வழங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுபோல் உரத்தட்டுப்பாடு இப்பொழுதே வந்துருச்சு. இந்த உரத்தட்டுப்பாடை போக்கணும். இப்போ இனிமேல் சம்பா சாகுபடி வரப்போகுது. வந்துச்சுன்னா இன்னும் உரத்தட்டுப்பாடு இன்னும் அதிகமாகும். இப்போயே வந்து கூடுதல் விலைக்கு விற்கிறாங்க. அரசெல்லாம் அறிக்கை விட்டுக்கிட்டு இருக்காங்களே ஒழிய, முதலமைச்சரும் உணவு அமைச்சரும் அறிக்கை விட்றாங்களே ஒழிய அதை இன்னும் கட்டுப்படுத்துறதுக்கு உண்டான எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. அதனால் அரசாங்கம் வந்து அரசாங்கத்துடைய கவனத்துக்கு கொண்டு போகணுங்கிறதுக்காக தான் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்து சார்பாக மக்கள் செல்வர் கழக பொதுச் செயலாளர் அவருடைய ஆணைப்படி இங்கே திருவையாறு தஞ்சை மாநகர் மாவட்டத்தில் திருவையாறு தேரடி திடலில் இன்றைக்கி நடத்த இருக்கிறோம். இன்னும் சிறிது
ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இவ்வாறு வந்து ஒரு கவன ஈர்ப்பு போராட்டம் தான். ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் வந்து தங்களுடைய ஆட்சியை காப்பாற்றிக் கொள்ளவே பல்வேறு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். வெறும் வெற்று அறிக்கையை மட்டும்தான் ஈடுபட்டு வருவதாக இவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இந்நிலையில் மற்றும் ஒரு கழக நிர்வாகிகள் இருக்காங்க. இப்போ இந்த போராட்டங்களை வந்து முன்னெடுத்திருக்க அம்மா முன்னேற்ற கழகத்தில் வந்து பல்வேறு போராட்டங்களை வந்து கழக துணை பொதுச்செயலாளர் TTVDhinakaran இருக்கார். அது எந்த வகையில் தஞ்சை மற்றும் டெல்டா மாவட்டங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள்.
1956 வந்து நுகர்வோர் வாணிப கழகம் ஆரம்பித்தாங்க. ஆனால் அன்னையிலேருந்து வெறும் 85,000 ஏக்கர் மட்டும்தான் விவசாயிகளுக்கு வந்து நேரடியாக நெல்லை நேரடியாக கொள்முதல் செய்கிறாங்க. அண்ணன் மட்டும்தான், டிடிவி அண்ணன் மட்டும்தான் இந்த விவசாயிகளுக்காக எந்த தலைவரும் குரல் கொடுக்காத நிலையில் விவசாயிக்காக மிகப்பெரிய திலகத்திலே தமிழகமே அலறும் வகையில் ஒரு மாபெரும் போராட்டத்தையும் ஒரு மாபெரும் உண்ணாவிரதத்தையும் விவசாயிகளுக்காக மேற்கொண்டார். மேலும் திருச்சியில் மிகப்பெரிய விவசாயிகளுக்காக போராட்டம் நடத்தி சிறை எங்களை வந்து எல்லாரும் மண்டபத்தில் அடைச்சாங்க. விவசாயிகளுக்காக தலைவர்கள் சொல்கிறாங்க, விவசாயத்தை நேசிக்கிறது தினகரன் மட்டும்தாங்க, வேறு யாருமே குரல் கொடுக்கலாங்க. கஜா புயல் ஆகட்டும், விவசாயம் ஆகட்டும், எதுக்குமே உயிரை கொடுத்து நாங்கள் உழைக்கிறோம். விவசாயங்கிறது இந்த கொரோனா பீரியடில் உலகத்தில் எல்லாருமே சாப்பாடுக்கு வந்து பஞ்சத்தில் அலையிறான். ஆனால் இந்தியா ஏன் அலையலைன்னா, இந்தியா வந்து ஒரு விவசாய நாடு. இந்த விவசாய நாட்டில் வந்து 67% விவசாயத்தை நம்பி இருக்கோம். இன்றைக்கி கொரோனாவாக இருந்தால் கூட வயலில் இறங்கி வேலை உங்களுக்காக நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். ஆனால் எங்களை கவனிக்க எந்த நாதியும் இல்லை. தினகரன் மட்டும்தான் 3 மிகப்பெரிய போராட்டங்களை செஞ்சுருக்காரு. மேலாண்மை வாரியம் அமைக்க சொல்லி திலகரத்திடல வரலாறு சிறப்பு மிக்க கூட்டத்தை கிட்டத்தட்ட 1 லட்சம் பேரை கூட்டிய ஒரே தலைவர், மாபெரும் தலைவர் தினகரன் மட்டும்தான். நாங்கள் உங்களுக்காக உழைக்கிறோம். உயிர் ஒவ்வொரு நாள் உயிர் போகுதுங்க. சரிங்க, எல்லாருக்கும் எல்லாம் கொடுக்குறீங்க. உங்களோட உணவு தேவைகளை, உங்களோட வயிற்று பிழைப்பை நாங்கள் தானே பாதுகாக்கிறோம். எங்களுக்கு என்ன செஞ்சீங்க, என்ன செய்யுங்க? சரி, கொரோனா காலத்தில் அவனுக்கு பணம் கொடுத்தீங்க, இவனுக்கு பணம் கொடுத்தீங்க. விவசாயிக்காக மானியம் கொடுத்தியா, இல்லை மேலாண்மை பொருள் கொடுத்தியா? என்ன கொடுத்த? என்ன எங்களுக்காக செஞ்ச? எப்போதும் இருக்கிற ஆள் தான் நாங்கள் இருக்கோம். ஆனால் எல்லாரும் வீட்டில் முடங்கி கிடந்த ஒரு சமயத்தில் விவசாயி வயலில் நின்று வேலை செஞ்சோம். யாருக்காக? உங்களுக்காக தானே. உங்களுக்காக. எங்களோட வந்து இது வந்து விவசாயங்கிறது வந்து எங்களோட வாழ்க்கை முறை. இந்த வாழ்க்கை முறையில் லாபம் கிடைக்கிது கிடைக்கலங்கிறதெல்லாம் நாங்கள் கேர் பண்ணலை. நாங்கள் செய்கிறது எல்லாமே மக்களோட 130 கோடி இந்திய மக்களுக்காக நாங்கள் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். எங்கள் உயிரை கேர் பண்ணாமல். அப்படி இருக்கும்போது எந்த அமைச்சர் என்ன செஞ்சீங்க? 1950 மேலாண்மை அமைச்சாங்க 56இல். ஆனால் அதுலேருந்து இது வரைக்கும் வெறும் 65,000 ஏக்கர், அது 60,000 ஏக்கர் வந்து டெல்டாலையும் 25,000 ஏக்கர் வந்து டெல்டா இல்லாத பகுதி, மொத்தம் 85,000 ஏக்கர் தான். இதை மட்டும் 5,75,581 பேரை மட்டும்தான் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கிறீங்க. மீதியெல்லாம் என்ன செய்கிறது? இதை விட 2 மடங்கு நாங்கள் இருக்கோம். 2 மடங்கு 10 லட்சம் 15 லட்சம் குறையாத விவசாயம் இருக்கான். ஆனால் கவனிக்கப்படுறது 5,85,000. அவனும் சரியாக கவனிக்கலை. எங்களை நெல்லெல்லாம் வந்து மலையில் கிடக்குது. எதுக்கா செலவு.
உங்களுடைய கோரிக்கை இது. இந்த அளவிற்கு வந்து காவிரி டெல்டா பகுதியில் வந்து நடைபெறும் இந்த ஆர்ப்பாட்டம் வந்து தஞ்சை மாவட்டத்துக்கு மட்டுமல்லாமல் நாகை, திருவாரூர், அரியலூர், திருச்சி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஏராளமானோர் வந்து திருவையாறை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றனர். குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் இன்று காவிரி டெல்டா மாவட்டத்தில் அனைத்து சாலைகளும் வந்து திருவையாறை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. அந்த அளவிற்கு வந்து கழக நிர்வாகிகளும் விவசாயிகளும் பொதுமக்களும் ஆர்வமாக பங்கேற்க வந்து கொண்டிருக்கும். இந்த நிலையில் வந்து நமது கழகத்தினுடைய மகளிர் அணியிலிருந்து இருக்காங்க. நீங்கள் வந்து எந்த ஊர்லேருந்து வரீங்க? இந்த மகளிர்கள் வந்து இந்த கூட்டத்தில் கலந்துக்கிறதுல உங்களுடைய இது என்ன, கோரிக்கை என்ன?
வணக்கம் சார், நான் தஞ்சாவூர்லேருந்து வந்திருக்கேன். என்னை பொறுத்தவரையிலும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் விவசாயிகளுக்காக அதிக போராட்டங்களை வலியுறுத்தி செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்று ஆளும் கட்சி விவசாயிகளை பற்றி என்ன நினைக்கிறாங்களோ, அவங்களுக்காக என்ன செயல்படுறாங்களோ தெரியல. ஆனால் தமிழக மக்களுக்காகவும் சரி, விவசாயிகளுக்காகவும் சரி, புரட்சி தலைவி அம்மாவின் சார்பில் இன்று அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எங்களுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் TTV Dinakaran அவர்கள் தான் முறையாக செயல்படுறாங்க. அவர்கள் வலியுறுத்துகின்ற அந்த கோரிக்கைகள் மட்டும்தான் தமிழகத்தில் முறையாக இன்று நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள் கூட இன்று ஒரு கோரிக்கை தஞ்சை டெல்டா மாவட்டத்தை முறையாக சொல்லியிருக்காங்க, அமல்படுத்தியிருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே எங்களுடைய அண்ணன் TTV Dinakaran அவர்கள் சுற்றுப்பயணம் வரும்போது பூமிக்கடியில் வைரம் கிடைத்தாலும் அது நாங்கள் எடுக்க மாட்டோம், இந்த நெற்பயிருக்காக மட்டுமே இந்த தஞ்சை டெல்டா பகுதியை நாங்கள் கொண்டு வருவோம் அப்படின்னு சொன்னாங்க. அதையும் வலியுறுத்துறாங்க. டிடிவி அண்ணன் என்ன கோரிக்கை வலியுறுத்துறாங்களோ அது மட்டுமே செயல்படுது. இன்று விவசாயிகளுக்காக இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நண்பு அம்மா சின்னம்மா அவர்களின் வலியுறுத்தலின்படி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, 500 மீட்டருக்கு இடையில இந்த விவசாயிகளுக்கான அந்த போர் வைக்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா கரண்ட்டுக்கு கூட முறையாக வாங்கணும், பர்மிஷன் கிடையாது அப்படின்லாம் பிரச்சனைகள் வந்துக்கிட்டு இருக்கு. அதன் காரணமாகவும் அது மட்டும் இல்லாமல் இந்த நெற்பயிர் பார்த்திங்கன்னா டிஎன்சியில் எடுக்கிறதுல மூட்டைக்கு 40 ரூபாய் கூடுதலாக வசூல் செய்கிறதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது போன்ற பல பிரச்சனைகள் இருக்குது. விவசாயிகளுக்கு நீர் பிரச்சனை சரி, இந்த நெல் எடுக்கிறதா இருந்தாலும் சரி, அவர்களுக்கு முறையான களம் அமைத்தல் எந்த இதுவுமே இதுவரையிலும் தமிழக அரசாங்கம் எதுவுமே செய்யலை. அதனை வலியுறுத்தி தான் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நடைபெற்றிருக்குது. அதுக்கு நாங்கள் எல்லாரும் கலந்துக்கிறோம். அதில் பெண்களாகிய நாங்கள் அண்ணன் சார்பில் அண்ணன் விடுகின்ற உத்தரவின் பேரிலே கலந்திருக்கோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இவ்வாறு வந்து அனைத்து கழக நிர்வாகிகள் மட்டுமல்லாமல் பொதுமக்கள், விவசாயிகள் என பல்வேறு தரப்பினரும் திருவையாறை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றனர். ஆட்சியாளர்கள் வந்து விவசாயிகள் நலனில் அக்கறை கொள்ளாமல் இருக்கும் பொழுது இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை வந்து திருவையாறில் நடத்துவது வந்து மிகப்பெரிய தன்னெழுச்சியாக நடைபெறும் என்பதில் சிறிது மையமில்லை.
நன்றி இளவரசன்.